ம்.
பாபா ஃபோன் இந்தாங்க.
போனா சரி. என்ன?
செலவுக்கு கொஞ்சம் காசு தரீங்களா?
காசா?
ம்.
எதுக்கு?
கொஞ்சம் தேவைப்படுது, கொடுங்க.
இப்போதைக்கு கொஞ்சமாக வச்சுக்க. ம், அப்புறம் வேணால் சாயந்தரம் பார்த்துக்கலாம், சரியா?
ம். சரி.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
சரி.
மா, என்ன பண்ணுற? மா, எனக்கு கம்மல் வாங்கணும், காசு நூறுரூவா தரியா?
என்ன தங்கம், கம்மல் வாங்க நூறுரூவா வேணுமா?
ஆமாம்மா.
இருபது ரூபாய்க்கு விற்பாங்கல்ல சாமி, அந்த கம்மல் வாங்கி போட்டுக்கோ, சரியா?
ஆ ம் அம்மா, ஃப்ரெண்ட்ஸ் கூட படத்துக்கு போகலான்னு இருக்கிறேன். ஏதாவது கொஞ்சம் செலவுக்கு அப்படியே ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே படத்துக்கு.
நாலஞ்சு பேர் போகிறீங்களா? சரி, இந்த இரநூறுவா வச்சுக்க.
அட பாவிகளா, எனக்கு மட்டும் இருபது ரூபா கொடுத்துட்டு அண்ணாக்கு மட்டும் இரநூறுவாயா?
எந்த பயனும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம poojaastinyworldக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye bye.
Bye bye.